சார், சமீப நாட்களில் ஏர்டெல், ஜியோ மாதிரியான சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் வந்து அவங்களோட டாரிஃப் பிளானை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி ஒரு பிளானை வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க, இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஒன் மந்த் பிளான் அதெல்லாம் கட் பண்ணிட்டு டைரெக்டாக த்ரீ மந்த் பிளானாக ஆக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி தொடர்ந்து பேசப்பட்டு வருது. அது உண்மைதானா? அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன சார்?
உண்மைதான். இப்போ இந்தியாவில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு நிறுவனங்கள் தான் தொலைத்தொடர்பு சேவையை கொடுக்குறாங்க. பிஎஸ்என்எல், ஏர்டெல், வோடஃபோன், ஜியோ. இந்த நாலு நிறுவனங்களில் இந்த மூணு நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்கள். இவங்களுக்கு பிரதான கோரிக்கை லாபத்தை ஈட்டுறது மட்டும்தான். ஆகவே லாபம் கிடைச்சாலும் இவங்க விலையை உயர்த்துவாங்க.
ஓகே.
இப்போ உதாரணமாக போன ஆண்டு இதே மூணு நிறுவனங்களில் ஏ ஜியோவும் ஏர்டெல் மட்டும் பன்னெண்டு சதம் முதல் இருபத்தி ரெண்டு சதம் வரை விலைவாசியை உயர்த்தினாங்க தனியார் நிறுவனங்கள். வோடஃபோன் பின்னாடி உயர்த்தினாங்க, அதுக்கு பிறகு உயர்த்தினாங்க. உயர்த்த வேண்டிய அவசியம் என்ன? ஜியோ நிறுவனத்துக்கு இருபதாயிரத்தி அறநூற்றி ஏழு கோடி ரூபாய் சென்ற ஆண்டு லாபத்தில் இருக்கும் பொழுது விலைவாசி உயர்த்ததன் மூலம் இன்னொரு இருபதாயிரம் கோடி ரூபாய் லாபம் கிடைப்பதற்காக உயர்த்தினாங்க. நீங்கள் வந்து ஒரு ஒரு நிறுவனம் நஷ்டத்தில் போகுது, அதனால் விலையை உயர்த்தணும்னு சொன்னால் நியாயம் இருக்க முடியும். லாபம், கூடுதலாக லாபம், கொள்ளை லாபம் ஏற்றுவது தான் இவங்களுடைய நோக்கம். நீங்கள் கொஞ்சம் நீங்கள் அலசி பார்த்தீங்கன்னா இவங்க அறிமுகப்படுத்தப்படும் பொழுது எதுவும் இல்லை, எல்லாம் இலவசம் என்று சொல்லி வந்தவங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் ரிலையன்ஸ் ஜியோ அறிமுகப்படுத்தப்பட்டது செப்டம்பர் ஒன்றாம் தேதி.
எல்லாமே இலவசம்.
எல்லாமே இலவசம்னாங்க. எல்லாம் இலவசம் சொன்னவங்க இன்னைக்கு விலையை உயர்த்திக்கிட்டே போகிறாங்க. விலைவாசி என்பது இனிமேல், ஏன்னா இன்னைக்கு வந்து நூற்றி ஆறு கோடி மக்கள் இந்த தொலைபேசியை ப செல் சேவையை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்லை சார், ஒரு நிறுவனம் வந்து அந்த நிறுவனத்தை டெவலப் பண்றதுக்கும் அடுத்த கட்டம் நகர்வுக்கும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண தானே செய்வாங்க.
கண்டிப்பாக பண்ணலாம். ஆனால் அது எவ்வளோ தூரம் பண்ணணும்னு எந்த விதமான கட்டுப்பாடும் இவர்களுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் விலையை நிர்ணயம் செய்கிறது யார்? தனியார் நிறுவனங்களை கட்டுப்படுத்த வேண்டியது தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம், Telecom Regulatory Authority of India. ஏதாவது தவறுகள் நடந்தால் அவங்க தான் பார்க்கணும். அப்போது விலை உயர்த்துவது அவசியம்தானா, இவங்களுக்கு எவ்வளவு தூரம் கட்டுப்பாடு தேவை என்பதை அந்த தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் தலையிடுவதே இல்லை. விளைவு என்னென்னா இவங்களே உயர்த்திக்கிறாங்க. எங்க கேட்டால் எங்களுக்கு விரிவாக்கத்திற்குன்னு காரணம் சொல்லுவோம். முதலாளி அப்படி தானே சொல்லுவாங்க, விரிவாக்கத்திற்கு காரணம்னு சொல்லுவாங்க.